ஜெட் வேகத்தில் 100 திரைப்படங்களை நடித்து முடித்த நட்சத்திர ஹீரோக்கள் யார்? 100 படங்களை நடித்து முடிக்க எத்தனை ஆண்டுகளானது என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க பார்க்கலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களினுடைய முதல் திரைப்படம் பராசக்தி 1952 வெளியானது. அதைத் தொடர்ந்து தமிழ், தெலுங்கு என பல்வேறு மொழிகளிலே நடித்த சிவாஜி கணேசனின் 100வது திரைப்படம் நவராத்திரி. இந்த படத்தை 1964 நடித்து முடித்தார். இதன் அடிப்படையில் பார்த்தால் 100 திரைப்படங்களை நடித்து முடிக்க இவருக்கு 12 ஆண்டுகளாகி இருக்கிறது. நவராத்திரி திரைப்படத்திலே சிவாஜி கணேசன் 9 வேடங்களில் கலக்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 1975 கே பாலச்சந்திரன் இயக்கத்தில் அபூர்வ ராகங்கள் என்ற திரைப்படத்தின் மூலமாக திரை வாழ்க்கையை ஆரம்பித்தார். இவரது 100வது திரைப்படம் ஸ்ரீ ராகவேந்திரா 1985 நடித்து முடித்திருந்தார். இதன் அடிப்படையில் பார்த்தால் 10 ஆண்டுகளில் 100 படங்கள் என்ற மைல்கல்லை தொட்டிருக்கிறார். இதிலே 1978 மட்டும் 20 படங்கள் நடித்திருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா? மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டார் மோகன்லால் 1978 ஆண்டு நடிக்க தொடங்கி 1989 இடையிலே 100 படங்களை நடித்து முடித்து விட்டார். அதாவது 11 ஆண்டுகளில் 100 படங்கள். தெலுங்கு திரையுலகின் மெகா ஸ்டார் சிரஞ்சீவி 10 ஆண்டுகளில் 100 படங்களை நடித்திருக்கிறார். அதாவது 1978 ஆண்டு நடிக்க தொடங்கி 1988 ஆண்டுக்குள் இந்த மைல்கல்லை தொட்டிருக்கிறார். இப்போதெல்லாம் பேன் இந்தியா ரேஞ்சில் தான் டாப் ஹீரோக்கள் எல்லாம் படம் நடிக்கிறார்கள். நடிகர்களின் call sheet problem, date problem, budget, graphics work என எல்லா வேலைகளையும் பார்த்து படத்தை வெளியே கொண்டு வர ஒரு வருடங்களுக்கு மேல் ஆகிவிடுகிறது. இன்றைய தலைமுறை நடிகர்கள் எல்லாம் 100 படங்களை நடித்து முடிப்பது என்பது வெறும் கனவு மட்டும்தான். தளபதி விஜய் சினிமாவிலிருந்து விலகிவிட்டதால் ஒருபோதும் இந்த பட்டியலுக்குள் அவர் வரப்போவதே இல்லை. தல அஜித்தும் 100 படங்கள் நடிப்பது என்பதும் நடக்காத காரியம்தான். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.